அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னும் சில மணி நேரத்தில் ரஜபுடைய மாதம் நம்மை விட்டு விடை பெறப் போகின்றது. அப்படிப்பட்ட ரஜபு பிறை 29 கடைசி நாளில் நாம் எல்லோரும் இருக்கின்றோம். இன்றைய நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் சஹாபாக்கள் அவர்களினுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கும், இன்னும் அவர்களினுடைய ஹாஜத்துகள் நிறைவேற்றப்படுவதற்கும், இன்னும் அவர்களினுடைய கடன் பிரச்சனைகள், வறுமை பிரச்சனை நீக்கப்படுவதற்கும் அதிக அதிகமாக இன்றைய நாளில் செய்த ஒரு துவாவை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு துவாவானது ஹஸரத் ஜிப்ராஹீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து தோற்றமளித்து அவர்களினுடைய துவாக்கள் கபூலாக்கப்படுவதற்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான துவா. இன்னும் ஹசரத் அபூபக்கர் அவர்கள் இந்த ஒரு துவாவை பற்றி கூறும்போது, இந்த ஒரு துவாவை நான் இரவில் தூங்கும்போது ஓதுவேன், நபி அவர்களை இரவில் கனவில் காண்பேன். அந்த அளவிற்கு ஒரு சூப்பரான ஒரு அற்புதமான சூரா என்று கூறுகிறார்கள். இன்னும் ஹசரத் உமர் அவர்கள் இந்த ஒரு சூரா, இந்த ஒரு துவாவினுடைய சிறப்பை பற்றி கூறும்போது, நான் போருக்கு செல்லும் போது இந்த ஒரு துவாவை ஓதி செல்வேன், நான் ஓதி சென்ற எல்லா போர்களிலும் வெற்றி பெற்றேன் என்று கூறுகிறார்கள். ஹசரத் அலி அவர்கள் சொல்லும்போது, நான் என்ன புது காரியங்கள் தொடங்கினாலும், புதிதாக ஏதாவது ஒரு செயல் தொடங்கினால் இந்த ஒரு துவாவை ஓதாமல் நான் தொடங்க மாட்டேன். அப்படி நான் ஓதி தொடங்கிய எல்லா செயல்களிலும் எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் எனக்கு வெற்றியை ஏற்படுத்தி தந்தான் என்று ஸ்டேட்மெண்ட் கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு துவா. இன்னும் இந்த ஒரு துவாவை பற்றி ஒவ்வொரு சஹாபாக்களும் நிறைய பலன்கள் கூறியிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்வில் பல நிகழ்வுகளை இந்த ஒரு துவா நடத்திருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான துவா. இன்னும் துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு, நம்மினுடைய ஹாஜத்துகள் நிறைவேற்றப்படுவதற்கு இந்த ஒரு துவாவை விட ஒரு பெஸ்டான ஒரு துவா ஒன்று இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அந்த அளவிற்கு பவர்ஃபுல்லான துவா. இன்னும் இந்த ஒரு துவாவை பார்ப்பதற்கு முன்னால் இந்த துவாவினால் ஏற்படக்கூடிய பலன்களை நாம் முதலில் தெரிந்து கொள்வோம். முதலாவது, கடன் பிரச்சனை, வறுமை பிரச்சனை ஏற்படக்கூடியவர்கள் இந்த ஒரு துவாவை ஓதினார்கள் என்றால் அவர்களுடைய கடன் பிரச்சனை, வறுமை பிரச்சனை சில நாட்களில் நீக்கப்பட்டுவிடும் என்று கூறுகிறார்கள். இரண்டாவது சிறப்பு, இந்த ஒரு துவாவை யார் இரவு நேரங்களில் ஓதிவிட்டு உறங்குகிறாரோ அவர்களுடைய கனவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கின்றது. மூன்றாவது, இந்த ஒரு துவாவை யார் ஒருவர் ஏதாவது ஒரு புதிதாக காரியம், ஏதாவது புதிதாக ஏதாவது செயல் தொடங்குகிறார் என்றால் அந்த நேரத்தில் இந்த ஒரு துவாவை ஓதி தொடங்கினார் என்றால் அவரினுடைய காரியம் வெற்றி பெறும். இன்னும் பயணம் செய்யும் போது ஏதாவது ஒரு நல்ல காரியத்திற்கு பயணம் செய்கிறாங்க, இப்ப திருமணத்தை பத்தி பேச போறாங்க, அல்லது ஏதாவது ஒரு வேலை விஷயமா போறாங்க, அல்லது ஏதாவது பண ரீதியா போறாங்க, இப்படி ஏதாவது ஒரு ரீதியா பிரயாணம் செய்யறாங்க அப்படின்னா இந்த ஒரு துவாவை ஓதிட்டு பிரயாணம் செய்தாங்க அப்படின்னா அந்த பிரயாணத்தில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஐந்தாவது, குழந்தை பாக்கியம் நீண்ட நாட்களாக, நீண்ட நாட்கள் திருமணமாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த ஒரு துவாவை அதிக அதிகமாக ஓதினால் அவர்களுக்கு ஒரு வருடத்தில் அல்லாஹ் குழந்தையை தரிக்க செய்யக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தருகிறான் என்று கூறுகிறார்கள். ஆறாவதாக, இந்த ஒரு துவாவை அதிக அதிகமாக ஓதுவரினுடைய முகத்தில் அல்லாஹ் நூறாணியத்தை ஏற்படுத்துவான். ஏழாவதாக, இந்த ஒரு துவாவை யார் ஒருவர் ஓதி அல்லாஹ்விடத்தில் கரத்தை உயர்த்துகிறாரோ அவரினுடைய கரத்தை அல்லாஹ் வெறும் கையோடு அனுப்புவது கிடையாது. எட்டாவதாக, இந்த ஒரு துவாவை ஏதாவது ஒரு ஹாஜத் நீயச் செய்துவிட்டு இந்த ஒரு துவாவை ஓதினார் என்றால் அவரினுடைய ஹாஜத்துகள் மிக விரைவில் நிறைவேற்றி தரப்படுகிறது என்று கூறுகிறார்கள். அந்த அளவிற்கு ஒரு நிறைய பலன்களை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான துவா. இந்த ஒரு துவாவை தயவு செய்து இன்றைய இரவு ஓதுவதற்கு நீங்கள் விட்டுவிடாதீர்கள். தயவு செய்து இன்றைக்கு இரவு முடிவதற்குள் உங்களுக்கு என்ன வேலைகள் இருந்தாலும் என்ன தேவைகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு உங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கும் இன்னும் உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படுவதற்கும் இந்த ஒரு துவாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்கள். இன்னும் ஹஸ்ரத் ஜிப்ரயீல் அவர்கள் கூறுகிறார்கள், ஹாஜத்துகள் நிறைவேற்றப்படுவதற்கு இந்த ஒரு முறைப்படி நீங்கள் இந்த ஒரு துவாவை ஓதுங்கள் என்று நபி அவர்களிடத்திலே சொல்றாங்க. எப்படின்னா, முதல் 2 ரகாயத் நஃபில் தொழுங்கள். அதுல முதல் ரகாயத்துல அல்ஹம்து சூரா ஓதிவிட்டு பிறகு துணை சூறாவாக குல் ஹுவல்லாஹ் சூரா இக்லாஸை 12 முறை ஓதுங்கள். பிறகு இரண்டாவது ரகாயத்தில் அல்ஹம்து சூரா ஓதிவிட்டு சூரா ஃபலக்கை 12 முறை ஓதி முடித்துவிட்டு நீங்கள் இந்த ஒரு என்ன ஒரு தேவையை நினைத்து வைத்திருக்கிறீர்களோ அந்த தேவையை நினைத்து கொண்டு இந்த ஒரு துவாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா கேளுங்கள், உங்களுடைய ஹாஜத்துகள் நிறைவேற்றப்படும் என்று ஹஸ்ரத் ஜிப்ரயீல் அவர்கள் நபி அவர்களிடம் கூறினார்கள். அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான துவா. ஆக கண்ணியமானவர்களே, நம்முடைய வாழ்விலும் நமக்கு ஏகப்பட்ட தேவைகள், நிறைய தேவைகள் இருக்கும். இன்னும் நீண்ட நாட்களாக அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருப்போம்.
அந்த தேவைகள் நம்மளுக்கு நிறைவேற்றப்படாமலே இருக்கும். இன்னும் அல்லாஹ் இடத்துல நம்ம துவா கேட்டுக்கிட்டே இருப்போம், நம்முடைய துவாக்களும் அங்கீகரிக்காமல் இருக்கும். இன்னும் நம்ம ஏதாவது என்ன காரியங்கள் செய்தாலும் அந்த காரியம் பிரச்சனையிலையும் அல்லது சிக்கல்லையுமே போய் முடியும். என்னடா வாழ்க்கை, கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவிற்கு வாழ்க்கை முழுவதும் பிரச்சனையாகவே இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய நபர்கள் இன்னும் கடன் பிரச்சனையாலும் வறுமை பிரச்சனையாலும் கஷ்டம் கவலை கொள்ளக்கூடியவங்க இந்த ஒரு துவாவை தயவு செய்து இன்றைய இரவுக்குள்ள ஓதிருங்க. உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தாலா நாளைய இரவிற்குள் மாற்றி விடுவான். அந்த அளவிற்கு பவர்ஃபுல்லான அந்த ஒரு துவா என்னன்னா துவாவே ஐயாமுல் ஃபீல். துவாவே ஐயாமுல் ஃபீல் ஓதுவதற்கு மிகவும் இலகுவாக இருக்கக்கூடிய ஒரு துவா. இன்னும் இந்த ஒரு துவாவின் அரபியும் அரபி படிக்க தெரியாதவர்களுக்கு தமிழ்லையும் நாம் பதிவிடுறோம். அந்த தமிழை பார்த்து தயவு செய்து அனைவரும் ஓதுங்கள். இன்னும் இந்த ஒரு துவால இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்பெஷலே என்ன அப்படின்னா, இந்த ஒரு துவாவில் ஹசரத் ஜிப்ரீல் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வினுடைய இஸ்முல் ஆலம் என்ற ஒரு பெயர் இடம்பெற்றிருக்கு இந்த ஒரு துவாக்குள்ள அப்படின்னு சொல்றாங்க. ஆக முழுவதுமாக இந்த ஒரு ஐயாமுல் ஃபீல ஓதுறீங்க அப்படின்னா முழுவதுமாக ஓதி முடிச்சிருங்க. இடையில ஓதிட்டு போயிடாதீங்க. ஓத ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உட்காந்துட்டீங்கன்னா முழுவதுமாக முடிச்சிருங்க. அந்த துவாவை ஐயாமுல் ஃபீல்ல எந்த இடத்துல வேணா இஸ்முல் ஆலம் அல்லாஹினுடைய பெயர் வரப்படலாம். இன்னும் அந்த இஸ்முல் ஆலம் அப்படின்னா, இஸ்முல் ஆலம் என்ற நேமை யாராவது சொல்லிட்டாங்க அப்படின்னா, சொல்லி ஏதாவது ஒரு தேவையை நினைச்சிட்டாங்கன்னா அந்த தேவையை அல்லாஹ் தாலா உடனடியாக அங்கீகரித்து தர்றான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்டே இருக்கு. அந்த அளவிற்கு இஸ்முல் ஆலம் இந்த ஒரு துவாவில் இடம்பெற்றிருக்கு. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு துவாவினுடைய தமிழ் இன்னும் அரபிக் இன்னும் இதனுடைய பொருளோட நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் தர்றேன். தயவு செய்து அனைவரும் பார்த்து ஓதுங்க. நிச்சயமாக நாம் கேட்ட எல்லா பலன்களையும் நாளைய இரவிற்குள் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.